பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். முருகன் நம்பினோரை என்றென்றும் கைவிட மாட்டார். உங்கள் வாழ்வில் எந்த பிரச்சனை இருந்தாலும் சரி, அது சின்னதோ அல்லது பெருசோ, இல்லை வீட்டில் உள்ளவங்களுக்கு திருமண தடை அல்லது குழந்தை பாக்கியம் இல்லை, உடல்நல சரியில்லை, கடன் பிரச்சனை, தொழில் பிரச்சனை, குடும்பத்தில் மன நிம்மதி இல்லை, எதுவாக இருந்தாலும் சரிங்க, நான் சொல்கிறத மட்டும் செஞ்சு பாருங்கள். நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையே மாறும். இது சத்தியங்க, உண்மைங்க. என் அப்பன் முருகனை நினைத்து வேண்டி உங்களால் முடிஞ்ச காணிக்கையை, அது 1 ரூபாவாக இருக்கலாம், இல்லை 5 ரூபாயாக இருக்கலாம், இல்லை 11 ரூபா, அல்லது உங்களுக்கு 101 ரூபா தாங்க முடியணும்னா அது உங்கள் விருப்பங்க. உங்கள் விருப்பம் போல் காணிக்கையை நான் சொல்கிற மாதிரி முடிஞ்சு வைங்க, நிச்சயமாக அது நிறைவேறும். ஒரு மஞ்சள் துணியை எடுத்துக்கோங்க. அதில் உங்களுக்கு விருப்பப்பட்ட காணிக்கையை முடிஞ்சு உங்கள் வேண்டுதல் என்னவோ அதை வேண்டி முடிஞ்சு உங்கள் வீட்டில் உள்ள சாமி படத்துக்கிட்ட வைங்க. அந்த வேண்டுதல் நிறைவேறினதும் அதை கொண்டாந்து நானும் உனக்கு காணிக்கையாக செலுத்துகிறேன்னு. அந்த காணிக்கையாக செலுத்துறது எப்படின்னா, இப்போ குழந்தை இல்லாதவங்களுக்கோசரம் வேண்டிங்கன்னா அந்த குழந்தை பிறந்ததையும் அம்மா அப்பா அந்த குழந்தையோடு வந்து இந்த உண்டியில் நான் செலுத்துகிறேன் அப்படின்னு வேண்டிக்கிங்க. அல்லது திருமணம் ஆகலைன்னு சொன்னால் அவங்களுக்கு வந்து கல்யாணம் ஆனங்காட்டி தம்பதிகள் 2 பேர்த்தோடையும் வந்து அந்த காணிக்கையை வந்து உண்டியில் செலுத்துகிறதா வேண்டிக்கிங்க. அது வந்து உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்க முருகன் கோயிலில் எந்த இதாக இருந்தாலும் சரி உண்டியலில் வந்து செலுத்துகிறேன்னு வேண்டிக்கிங்க, நிச்சயமாக நடக்கும். அதாவது இப்போ நீங்கள் அந்த காணிக்கையை வச்சதுக்கப்புறம் செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை, இல்லை சஷ்டி, கிருத்திகை அன்னைக்கு நீங்கள் சஷ்டி பாட்டு போட்டு கேளுங்க. முடிஞ்சவங்க சஷ்டி பாட்டை படிங்க. குழந்தை இல்லாதவங்க கண்டிப்பாக அந்த சஷ்டி பாட்டை படிங்க. இதை நீங்கள் வச்சதையுமே காணிக்கையை முருகன்கிட்ட வச்சதையுமே இனிமேல் அது வந்து அவனோட பொறுப்பு. 6 மாதங்களுக்குள்ளே உங்கள் பிரச்சனையை தீர்த்து விடுவார். என்ன ஏன் 6 மாதம் சொல்கிறேன்னா, ஆறுமுகம் வந்து 6 மாதத்துக்குள்ளேயே 3 மாதத்துலேயும் கிடைக்கலாம். இருந்தாலும் ஒரு எண்ணிக்கைக்கு 6 மாதம் நான் சொல்கிறேன். ஆனால் நிச்சயமாக நடக்குங்க. உங்கள் வாழ்க்கைக்கு ஒரு ஒளியை கொடுப்பான். வேண்டுதல் நிறைவேறி முடிஞ்சதையுமே காணிக்கையை முருகன் உண்டியில் போய் செலுத்திடுங்க. இது என் அப்பன் முருகன் மேல் ஆணை. இது நடந்தே தீருங்க, நிச்சயங்க. நம்பிக்கையோடு செல்லுங்க, நம்பிக்கையோடு செய்யுங்க, நிச்சயம் உங்கள் வாழ்க்கை மாறும். நன்றி.